யார் அடிச்சது?
யாரு? உங்கள் அம்மா தான் அடிச்சா. அப்புறம் திருப்பி திருப்பி சொல்ல முடியாது.
எங் எங்க அம்மா அடிச்சேன்னு சொல்லுங்களே, வாங்க போய் கேட்போம்.
ஆமாம், உங்கள் அம்மா தான் அடிச்சா. ஆ ம்
ஆ கேட்டா எனக்கு அவ அம்மாலே எனக்கு இல்லை. அவ அடிச்சாலும் எனக்கு அம்மாவே கிடையாது.
ம்
நல்லா கேட்டுக்கோங்க. சட்டையை போடுங்க, சட்டையை போடுங்க, சீக்கிரம் போவாங்க. இன்னைக்கு முடிவு இருக்குல்ல.
அங்கே போய் அப்புறம் வேற எதுவும் மாற்றி பேச மாட்டியே.
நான் பேச மாட்டேன், எனக்கு ஒன்றும் அந்த புத்தி கிடையாது. இன்னைக்கு அவளுக்கு இருக்குல்ல, கட்டுங்க, ட்ரெஸ்ஸை போடுங்க. பார்த்து பார்த்து
ஆ ஐயோ அம்மா.
பார்த்து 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 இல்லை. ஆ
ஆனால் உன் அம்மா இப்படி பண்ணணும்னு எதிர்பார்க்கலையே. சரி நீ தள்ளி நில்லு, நீ அப்படியே வந்து ஒட்டிக்காத.
ம் ம் இப்போ போடு. சரி வாங்க போகலாம்.
அப்பா ஆ நீ முன்ன போ, நான் வரேன் போ போ.
இழுத்து விடுங்க பண்ணிங்கன்னா. வா, எங்கள் அம்மாட்ட கேட்போம்.
ஒரு நாள் தான் பயமாக இருக்கு உங்கள் வீட்டுக்கு வர்றதுக்கு. திருப்பி பழையபடி உங்கள் அம்மா சண்டை பிடிச்ச மாதிரி சண்டை பிடிச்சா நான் என்ன பண்ணுறது?
என்ன பையன்,
ஏற்கனவே அடிச்சு உங்கள் நீ பார்த்துக்குவ, அடிக்கிறது தான் நீ பார்ப்ப.
நான் பார்த்துக்கிறேன் வா.
இப்போ உங்கள் அம்மா ஆள் வச்சுல அடிச்சாங்க, திருப்பி உங்கள் வீட்டுக்கு வந்துட்டு எனக்கு பயமாக இருக்கு. உங்கள் அம்மா இருக்காங்களா வீட்டில்? ஃபஸ்ட்டு ரஜினி படத்தில் சூப்பர் ஸ்டார் படத்தில் நீலாம்பரின்னு ஒரு கேரக்டர் பண்ணுவாங்க தெரியுமா?
ஆமா.
அந்த மாதிரி ஈக்குவலாக இருக்காங்க சத்தியமாக எனக்கு. அதனால தான் பயமே.
ஆ
ஆ நான் என்ன பண்ணுறது? நீ அப்புறம் நீ உங்கள் அம்மாவை பார்த்தோன்னே உங்கள் அம்மா பக்கம் போயிடுற, அப்படியே மாறிடுற.
நீ என்ன சொன்ன?
அம்மா அடிக்கல, உங்கள் அம்மா ஆள் வச்சு அடிச்சாங்க. அந்த அடிச்சவன் சொல்லிட்டு போயிட்டான்கிட்ட கடைசி என்ன தெரியுமா சொல்லிட்டு போனா, அந்த பொண்ணு பின்னாடி சுத்தாத போகாத அப்படின்னு அவன் சொல்லிட்டு போனான்.
என்ன சொன்ன? ஆள்கிட்ட எங்க அம்மா அடிச்சுல வா கேட்போம்.
ஆ சரி போங்க.
வா.
ஆ சரி கையை விடுங்க. ஆ கையை பிடிச்சா நான் வரல உங்கள் அம்மா உங்கள் வீட்டுக்கு.
சரி வா.
ஆ போங்க வரேன்.
ம்.
என்ன நடக்க போகுதோ தெரியலையே, தலைவலியாக இருக்கு.